திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 360வது திருப்பதிகம் திருத்தோணிபுரம். திருமுறை 1, 60வது திருப்பதிகம். ரொம்ப அற்புதமான பதிகம். இந்த பதிகத்துக்கு வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. ஏன்னா இந்த பதிகம் எப்படி ஒரு அமைப்புன்னு கேட்டோம்னா, தலைவன் தலைவி, தலைவி தலைவனை பிரிந்து இருக்கக்கூடிய ஏக்கத்தை தாங்க முடியாது, தன்னுடைய மேனியெல்லாம் பசலையாக அப்படியே அங்காங்கே நிறங்கள் எல்லாம் மாறுபட்டு இருக்கக்கூடிய அளவிற்கு அந்த விரக தாபத்தை, காதலுடைய வேகத்தைய யாரிடத்தையாவது சொல்லி தூது செய்யணும். இப்போ ஒரு மனிதர்கிட்ட போய் சொன்னோம்னா ஏதாவது புரியுமா? இந்த ஆளுக்கு ஏதோ பைத்தியம் முடிச்சு போச்சு போல இருக்குப்பா, நல்லதானப்பா நான் நேற்று வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சாமி கிட்ட போய் நம்முடைய அவர் மேலே வச்சக்கூடிய ஆசையை யாருக்கிட்டையாவது போய், நீங்கள் கபாலிக்கிட்ட போகிறீங்களா, கபாலீஸ்வரர் கோயிலுக்கு, அவர் எங்கே நான் அவர் மேலே எவ்வளோ காதல் வச்சிருக்கிறேன் சொல்கிறீங்களா நீங்கள் போய் அப்படி சொன்னோம்னா என்ன நினைப்பாங்க நம்மளை? அதுக்காக தான் இப்போ என்ன பண்ணுறாரு ஞானசம்பந்த பெருமான் நமக்காக வண்டு, பறவை, கோழி, நாரை, புறா, அன்னப்பறவை, குயில், கிளி, நாகனப்பறவை, இந்த மாதிரி நிறைய பறவை இனங்களை எல்லாத்தையும் வண்டுகள் இவையெல்லாம் சொல்லி சொல்லி தூசிடுற. ஏன் சுவாமி ஒன்னே ஒன்றே சொல்லியிருக்கலாமே திரும்பி சொல்கிறாருன்னா, அதுலேயும் பாருங்க, ஒன்றை சொல்லும்போது அது தேன் குடிக்க போயிடுது வண்டு. இவர் சொல்கிறத சொல்லலையோ, ஒரு வேணா சொல்லாமல் அது பாட்டுக்கு எங்கேயாவது சுற்றிட்டு போயிடுச்சோ ஒன்று இன்னொன்று சொல்கிறார். அப்படியே சொல்லி சொல்லி இந்த ஒவ்வொரு பறவைகளும் சொல்லும்போது இது ரொம்ப அழகான ஒரு இளவேநீர் காலமாச்சே, இது தன்னுடைய பெடையை விட்டு நீங்காதே, ஒருவேளை தன் பெடையை விட்டு நீங்காமல் அப்பங்கிட்ட போகாமையே அது விட்டுடுச்சா நம்மளை, இப்படி ஒன்றொன்றாக சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஏக்கம், அந்த மதுர பாவம்னு சொல்கிறது. இறைவனிடத்தில் தாச மார்க்கம் நிறைய மார்க்கங்கள் இருக்கின்ற. அப்பா சுவாமி மேலே அப்பாவா அப்பா என் தந்தை இறைவன், அப்படியே முதலாளி என் தோழன், எல்லா உறவுமாக இருக்கிறதுலே உயர்ந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தலைவன் தலைவிங்கிற மதுர பாவம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த நிலை. அந்த மதுர பாவத்தில் வைத்து இந்த பதிகம் பாடப்பட்டிருக்கு. அது சிறப்பு. இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, ராவணன் சொல்லப்படலை, திருமால் பிரம்மன் சொல்லப்படலை, புத்தன் சமன் சொல்லப்படலை. ஆக சமணனும் புத்தனும் சொல்லப்படும். இது மாதிரி ஒரு பதிகம் அற்புதம். ஏன்னா எப்பயும் சமன் சொல்லாத பதிகம் நிறைய இதில் ராவணன் சொல்லலை, நிறைய இதில் திருமால் சொல்லலை, சில இதில் ரெண்டுமே சொல்லலை, இப்படிலாம் இருக்குது. ஆனால் இந்த மூன்றுமே சொல்லப்படாத பதிகத்திலே பதியங்கள் சிலவற்றுள் இதுவும் ஒன்று.
ஏன்னா பல்லவனீச்சர பதிகத்திலே நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், அங்கே மூன்றுமே சொல்லப்படவே இல்லை. அது மாதிரி எல்லாம் இருக்குது. ரொம்ப இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பெருமான் உரைக்க ஞானசம்பந்த பெருமான் பாடினார்ங்கிறது தான் உண்மை. அதான் இதுக்கெல்லாம் சான்று. திருச்சிற்றம்பலம். வன் தரங்க புனல் கமல மது மாந்தி பெடையினொடும் ஒன் தரங்க இசைபாடும் அழி அரசே. அழினா வண்டுக்கு அரசு, வண்டு நல்ல அரச வண்டு, நீ வளமையான அலைகள் அடிக்கக்கூடிய நீர் இருக்கக்கூடிய நல்ல அருமையான நீர்நிலை உடைய கமல மது, நல்ல தாட அந்த பொய்கையிலே நல்ல தாமரை பூத்திருக்கும், அதிலே தேன்களை நிறைய மாந்தி மாந்தி வாயார குடித்து வயிறார உண்டு உன்னுடைய பெடையோடு ஒன் தரங்க இசைப்பாடும். அப்படியே அந்த அலை அடிக்கக்கூடிய சவுண்ட் எப்படி இருக்கும், நீர் நீர் நீரினுடைய அலை, அதுபோல நேரிசையாக பாடக்கூடிய வண்டே, அரச வண்டே. ஒளி மதிய துண்டர், நல்லா ஒளி பொருந்திய நிலவு, துண்டுன்னா அந்த பிறை நிலா வைத்திருக்கக்கூடிய அங்கம் பூன்மார்பர், அப்படியே பெருமானுடைய இடத்துல அப்படி இருக்கக்கூடிய மார்பிலே அணிந்திருக்கக்கூடிய திருத்தோணிபுரத்து உரையும் பண்டரங்கற்கு. இந்த பண்டரங்கர்னா பண்டரங்க கூத்துன்னு ஒன்று ஆடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கூத்துடையவன். அவருக்கு என் நிலைமையை நான் ஒரு நினச்சி நினச்சி உருகிட்டே இருக்கனே, என் நிலைமையை பரிந்து ஒரு கால் பகராயே, சொல்ல மாட்டியாப்பா, ஒரே ஒரு தடவை போய் எனக்கு சொல்லு இல்லப்பா அப்படி கேட்கிறார். எரி சுரபம் களி காணல் இளங்குருகே, உன்னை வண்டு அது வாட்டுக்கு பெண்ணின் வண்டோட போயிடுச்சு. உன்னை என்ன பண்ணுறாரு, குருகுனா பறவைகள், பறவை இனங்களா பறவைகள். இந்த எரி சுரபம்னா எதிர்பட்டதெல்லாம் கொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சுறா மீன் இருக்கக்கூடிய அந்த கடலும், உப்பங்களி களி காணல் கடற்கரை சோலைகளும், அந்த சோலையில் இருக்கக்கூடிய இளமை பொருந்திய பறவையே என் பயலை, பயலைனா பசலை, என்னுடைய அந்த ஏக்கத்தை அறிவுறாது ஒளிவதும் அருவினையேன் பயனன்றே. நீ எனக்கு என்னுடைய என்னை பற்றி உனக்கு தெரியல, நான் அவ்வளோ கவலைப்படுறேன், ஆனால் நீ அதை தெரியாமல் இருக்கிறது கூட என்னுடைய வினை தான், ரொம்ப அருவினை செய்திருக்கேன், அதுதான் அதனுடைய பயன்தானே ஒழிய நீ நல்ல பறவை தான். செறி சீரார் பதம் ஓதும், நல்லா ஒரே மாதிரியாக பாடக்கூடிய அந்தன சிறுவர்களுடைய அந்த வேதமொழி ஓதக்கூடிய திருத்தோணிபுரத்து உரையும், தோணிபுரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வெறி நிறார் மலர்கண்ணி வேதியர்க்கு விளம்பாயே. அதான் வேத நாயகனாக சிவபெருமானுக்கு நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்றார். நல்லா மனம் பொருந்திய நல்ல நிறங்களும் கூடிய மலர்களை வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சொல்ல மாட்டியா என்னுடைய மனக்கவலையை, ஏக்கத்தை.
பண் பழன கோட்டகத்து வாட்டமிலா செஞ்சூட்டு காண்பு அகத்தின் வாரணமே. வாரணம்னா கோழி. அது என்ன போயுது, ஓடி போயிடுச்சு, பறவை ஓடி போயிடுச்சு, குருவிகள்லாம் ஓடிடுச்சு. உடனே சிவந்த கொண்டை, அதான் செஞ்சூட்டு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கக்கூடிய அந்த அந்த ஊர் அந்த இடத்துல சோலைகளுக்குள்ளவே அகத்தின் அப்படியே அந்த உள்ள அந்த திக்க ஒரு கடுமையான நெருக்கமான சோலைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கோழி இனமே, வாரணம்ங்கிறது இந்த இடத்துல கோழியை குறிக்கிறது. கோழி இனமே கடுவினையேன், அப்படியே நல்ல வயல்களும் வயல் சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கோழியை நான் ரொம்ப வினைய, ஆனால் ஒரு பயலை என்னுடைய அவர் மேலே வச்சக்கூடிய ஏக்கத்தை செண்பகம் சேர்பொழில் புடைசூழ் திரு தோணிபுரத்து உரையும், நல்ல செண்பகம் மலர்கள் எல்லாம் மரங்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திரு தோணிபுரத்திலே உறைந்து அருளக்கூடிய பண்பனுக்கு, அப்படிப்பட்ட பெருமானுக்கு பண்பே வடிவானவன் என் பரிசு உரைத்தால், என் நிலைமையை சொல்வியாப்பா, உரைத்தால் பழி ஆகுமோ பழி ஆமோ மொழியாயே. அப்பா உனக்கு எதுவும் பழி வந்துருமா, தயவு செய்து சொல்லு, அச்சப்படாத, போய் எப்படியாவது என்னுடைய நிலைமையை சொல்லுப்பா. நாலாவது பாடல். கான் தகைய செங்கால் உன் களி நாராய். உடனே அது ஓடி போயிடுச்சு, இது கோழி. உடனே நாரையை கூப்பிடுறார், செங்கால் நாராயே, ரொம்ப நாரை வாங்க. காதலால் பூந்தகைய முளை மெலிந்து பொன் பயந்தால் என்று, அப்படியே என் தலைவன் மேலே ஏக்கத்தினாலே என் உடலெல்லாம் மெலிஞ்சு போய் என்னுடைய நிறமெல்லாம் மாறி போச்சு, அப்படியே பசலை ஏறி போச்சு. வளர் சேன் தகைய மணிமாட தோணிபுரத்துறையும், அப்படியே வானமெல்லாம் முட்டக்கூடிய அழகாக மணிமாடங்கள் வீடுகள் நிறைந்த தோணிபுரத்திலே உடையக்கூடிய சிவபெருமானுக்கு ஆண் தகையார்க்கு, இந்த ஆன்மாக்கள் எல்லாம் உறையக்கூடிய அத்தனைக்கும் சரணாகதி கொடுக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இன்றே சென்று அடி அறிய உணர்த்தாயே. இந்த அடினா காரணம், இந்த காரணத்தை உணர்த்தக்கூடாதாப்பா. இந்த மாதிரி எனக்கு இப்படியெல்லாம் ஒரு மேலே ஆசை வந்து நான் ஒரு ஒரு நாளும் அவர் அப்படியே மெலிஞ்சி போய் நிறமெல்லாம் மாறி போய்கிட்டு இருக்கேனே, என்னுடைய ஏக்கத்தை அவருக்கு சொல்லக்கூடாதா நீங்களாவது? பாராடே என்னை, இத்தனையும் அமிச்சிட்டேன், என்னை பார்க்கவே மாட்டேங்கிறார் எங்கள் அப்பன். ஒரு கால் தொழுகின்றேன். இப்போ வாங்க, இதுனா கபோதங்கள்னா மாடப்புறா. உங்களை நான் விழுந்து வணங்குறேன் என் புறாக்களே. பாங்கமைந்த காராரும் சொல் நிறத்து பவளக்கால் கபோதகங்கால், நல்ல காலில் சிவப்பாக இருக்கும், அது கருப்பாக இருக்கும் மேனி, அதுதான் மாடப்புறா. அது அப்படி இருக்கக்கூடியவே.
தேராறும் நெடுவீதி தோணிபுரத்து உறையும், தேர்கள் ஓடக்கூடிய நல்ல நீண்ட வீதிகளை உடைய தோணிபுரத்திலே உறையக்கூடிய பெருமானே, நீராரும் சடையாருக்கு கங்கையை சடை வச்சிருக்க பெருமானுக்கு என் நிலைமையை நிகழ்த்தீரே, என்னுடைய நிலைமையை பற்றி கொஞ்சம் போய் சொல்லுவீங்களா? சேற்று எழுந்த மலர்கமல செஞ்சாலி கதிர் வீச, சாலினா நெல், அந்த சேற்றிலே இருக்கக்கூடிய தாமரைகளும் அந்த வயலிலே நெல்லும் விளைந்து அவ்வளவு வளமையாக இருக்கக்கூடிய இடத்திலே வீட்டிருந்த அன்னங்கால் அன்னப்பறவைகளே, விண்ணோடு மண்மறைகள் தோற்றுவித்த திரு தோணிபுரத்து ஈசன், விண்ணும் மண்ணும் வாழும்படியாக மறைகளை ஓதுவித்த என்னுடைய பெருமான் இருக்கும் தோணிபுரத்து ஈசன் துலங்காத கூற்று உதைத்த திருவடியே கூடுமா கூறீரே. அப்பா, துலங்காத அசைக்க முடியாத யமனை கூற்று உதைத்த, ஒரே தூக்கி காலை தான் எடுத்து தூக்குனாரு, உதை கூட இல்லை. அப்படியே யமன் வந்து அப்படியே விழுந்து அண்டார், திரும்பவும் உயிர்ப்பு கொடுத்தார். திருவடியே கூடுமா கூறீரே, அவருடைய திருவடியே நான் ஆசையாக இருக்கேன், நீங்கள் போய் அதை சொல்லுவீங்களா? நான் கூடுமாறு நான் அவரோடு சேர்ந்து இணைந்து திருவடி பேறு பெறும்படியாக, முக்தி பேறு பெறும்படியாக அவரோடு இரண்டர கலக்க வேண்டும் என்பதை நீங்கள் சொல்லுவீங்களா? முண்டில் வாய் மடல் பெண்ணை குரம்பை வாழ் முயங்கு சிறை அண்டில்கால். இந்த அன்றில் பறவைகள் எப்பவும் பிரியவே பிரியாதான். அதான் சொல்றாரு, பிரிவுறும் நோய் அறியாதீர். ஒரு நாளும் பிரிவறியவே அறியமாதுங்களாம். எப்போதும் அந்த பறவை ஒன்றாகவே இருக்குமா. அப்படிப்பட்ட பறவைகளே அந்த முண்டில் வாயின வீட்டு முன்ன முற்றத்தில் நல்ல மடல்களுடைய பனை மரத்திலே கூடு கட்டி வாழக்கூடிய சிறகுடைய அண்டில்கால் பிரிவுறும் நோய் அறியாதீர். பிரிவின்று இல்லாத பறவையே மிக வல்லீர். தெண்டலார் புகழ் பூந்துலவும் திருத்தோணிபுரத்துறையும் கொன்றைவார் சடையார்க்கியன் கூர் பயலை கூறீரே. என் பயலைன்னா பசலை, என்னுடைய ஏக்கத்தை தோணிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமானிடத்தில் தெண்டல் வந்து உலவக்கூடிய தோணிபுரத்து அப்பனிடத்திலே கொன்றைவார் சடையார்க்கு, கொன்றை வைத்திருக்கக்கூடிய ஒளி பொருந்தி சடையுடைய பெருமானுக்கு கூறுவீங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயும் பிரிய மாட்டாங்களே அண்டில் பறவைகள். அப்போ நிச்சயமாக இது அப்பங்கிட்ட போகாதுன்னு ஒன்று டக்குன்னு என்ன பண்ணுறாரு பாருங்க. பால் நாரும் மலர் சூத பல்லவங்கள் அவை கோதி ஏனோர்க்கும் இனிதாக மொழியும் எழில் இளங்குயிலே. அப்பா நீ தான் நல்ல ஆள், காலையில் 4:30 4 மணிக்கெல்லாம் கூவுற, அதிகாலையில் இருந்துச்சு, நீ நல்ல பிள்ளை, நான் சொல்கிறபடி கேளு அப்படி சொல்கிற. என்ன நல்ல மலர்கள், பால் நார் மலர்களும் அந்த மான் தளிர்களையும் அப்படியே கோதிக்கிட்டு ஏனோருக்கும் இனிதாக எல்லாரும் கேட்குறவங்களுக்கெல்லாம் ஒரு இசையாக அழகாக பாடக்கூடிய நீ தான் எனக்கு கதி, வா அழகான குயிலே. தேனாரும் பொழில் புடை சூழ் தோணிபுரத்து அமரர் கோடாரை என்னிடத்தே வர. பா, இந்த இடத்துல ரொம்ப உயர்ந்த நிலை. அதாவது முக்திங்கிறது தேடி வருதல். அதான் எல்லாரும் சொல்றாங்க, நீ தேடி போகும்போது சிக்காத ஒன்று உன் உள்ளத்திலே இருக்கிறது, அதை தேடு. ஏன்னா என் உளமே புகுந்த அதனால் ஏற்கனவே உள்ளதை நீ தேடி என்னையா பயனு, அது உள்ளவே இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ரொம்ப அற்புதமான வரி. இவ்வளவு நாள் நான் அவர்கிட்ட போகணும் போகணுன்னாரு, இப்போ அவர் இங்கே வரணுங்கிறார். அப்போ என் அகத்தே இருக்கக்கூடிய பெருமானை இவ்வளவு காலம் நான் அறியாது இருந்த மூடனாக இருக்கிறேனே, உனக்கண்ணால் உணரா பசு. அதனால் எனக்குள்ளவே இருந்து ஆனந்தத்தை கொடுக்குறவன், எனக்குள்ளவே இருந்து என்னை காக்கக்கூடியவன், எனக்குள்ளவே இருந்து அவன் திருவடியை கொடுக்கக்கூடியவன், நான் இவ்வளவு காலம் அறியாமல் இருந்துட்டேனே, எவ்வளோ பெரிய மூடனாக இருக்கிறேனே. ஒரு விலாசத்தை கையில் வச்சுக்கிட்டு நான் ஊர் ஊராக தேடிக்கிட்டே இருக்கிறேனே, சென்னையிலே இருந்துட்டு சென்னையை தேடினேனே, எவ்வளோ பெரிய அறிவாளி நான், எவ்வளோ பெரிய முட்டாளாயிட்டேனே சாமி. அதுதான் இங்கே சொல்கிறாருங்க. அப்படிப்பட்ட அமரர் கோடாரைன்னா அமரருக்கெல்லாம் தலைவன், கோன் மன்னன், தேவர்க்கு தேவன் மகாதேவன். தேனாரும் பொழில் புடை சூழ், நல்லா தேன் நிறைந்த மலர்கள் சூழ்ந்த தோணிபுரத்து அமரன் அமரர் கோனாரை என்னிடத்தே வர. என் உள்ளமே இருக்க பெருமானே, அவன் நான் சென்றடையா திருவுடையான், அதனால் என் அகத்திலே இருக்க பெருமானே ஒரு கால் கூவாய், நீ அவனிடத்துல போய் என்னுடைய நிலைமையை கொஞ்சம் சொல்ல மாட்டியா சொல்ற. நல் பதங்கள் மிக அறிவாய். இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நுட்பமாக இருக்க. அது என்ன அப்படின்னா, அந்த உணர்வு வழியிலேயே தன்னுடைய எண்ணங்களை வைத்தே இறைவன் ஆட்கொள்ளுதல். ஏன்னா இதெல்லாம் நம்ம உடனே இந்த பறவைகள் வண்டினங்கள் இவைகள் எல்லாத்தையும் ஒரு எப்படின்னா மனோலயத்திலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு உருவங்கள் தானே தவிர, ஆனால் முழுக்க முழுக்க தன் மனதினேயே உள்ளிமுகமாகவே ஏற்படுத்தப்பட்ட லயங்கள் தான் இவையெல்லாம். அதான் உணர்வு. மொத்தமும் உணர்வினுடைய வெளிப்பாடுகளே அன்றி இவையெல்லாம் நம்ம அந்த பறவை வண்டு இப்படி பார்க்கக்கூடாது. தனக்குள்ளவே ஒரு பேதமையினாலே அந்த உயிர் வந்து பலவிதமான எண்ணங்களையோடு அப்படியே பெருமானுடைய ஆசை தான் அதுக்கு காரணம். எளவற்ற அன்பு, அது தன்னைத்தானவே உற்று நோக்குவதற்கு இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு பேரானந்தத்தை கொடுக்கிறார் சாமி. அப்படிதான் சொல்லும்போது நல் பதங்களை மிக அறிவாய் நான் உனை வேண்டுகின்றேன். இந்த நல்ல சந்தர்ப்பம், அதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. இந்த இப்போ நம்ம ஒண்டி சாமியை அடைய விட்டுட்டோம், இனி இன்னொரு ஜென்மம் எடுத்து நம்ம அடையணும்னு நினைக்கிறது வீணு, அதை மறந்துடுங்க. ஏன்னா இதை விட இன்னும் மோசமாக தான் ஆயிட்டு வரும். நம்ம இப்போவே சிவநெறிக்கு வந்து சைவ உணவு சாப்பிட்டு இந்த பூசை பண்ணுற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டாருன்னு சொன்னால் இதுதான் நல்ல சந்தர்ப்பம். இதை விட்டுட்டோம்னா திரும்ப இந்த மாதிரி ஒரு குடும்பமோ ஒரு இறை வழிபாடு ஒரு திருமுறை இதெல்லாம் கிடைக்குமான்றது உத்தரவாதம் கிடையாது நிச்சயமாக. அதனால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அதனால் இந்த பிறப்பை நல்லா பயன்படுத்திக்கப்பா அப்படி சொல்கிறார். நல் பதங்கள் மிக அறிவாய். நல்லா இதெல்லாம் வந்து தன் உன்னை நெஞ்சுக்கு அப்படி கொட்டுறது சாமி. நான் உனை வேண்டுகின்றேன் பொற்பமைந்த வாய் அழகில் பூவை நல்லாய் போற்றுகின்றேன். அந்த நாகன வாய் பறவைகள் இதெல்லாம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே தன்னுடைய உள்ளத்துக்கு சொல்லக்கூடிய நீதிகள் தான். நல்லா அழகு பொறுப்பு அப்படி இருக்கிற அழகு வாய் அழகுடைய அந்த நாகன பறவைகளே நான் உங்களை வேண்டுகிறேன். சொல் பதம் சேர் மறையாளர் அப்படின்னு சொல்லும் பாங்குல அவ்வளோ அழகு அந்த பதம் சொல்லக்கூடிய வழி. அப்படிப்பட்ட வேத மொழியர் திருத்தோணிபுரத்து உரையும் வில் பொலி தோல் விகிர்தனுக்கு என் மெய் பயலை விளம்பாயே. அப்படியே வில் வைத்திருக்கக்கூடிய அழகிய தோளுடைய விகிர்தன் திருவிளையாடல் உடைய சிவபெருமான் அவருக்கு என்னுடைய உண்மையான ஏக்கத்தை நீ கொஞ்சம் சொல்லணும்லப்பா, சொல்வியா? சிறை யாரும் மடக்கிளியே, நல்லா சிறகடிச்சு படக்கூடிய இளங்கிளியே இங்கே வா, நீ கொஞ்சம் வாப்பா, வா வா. தேனோடு பால் முறையாலே உன தருவேன். உனக்கு தேனும் பாலும் மாறி மாறி ஒரே தேன் கொடுத்தாலும் போர் அடிச்சிடும். ஆக பாலும் தேனும் உனக்கு மாறி மாறி கொடுக்குறேன். முறையாலே உன தருவேன், உண்பதற்கு தருவேன். மொய் பவளத்தோடு, இதெல்லாம் மனசை ஏமாத்துறதுக்காக, இந்த மனம்தான் இவையெல்லாம். இந்த மனதை நம்ம ஏமாத்தலைன்னு வச்சுக்கோங்க, நம்மளை பாழாக்கிரும். என்னங்க இது இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மனது வழியில் போனோம்னா நம்ம அகல பாதாளத்தில் போய் விழுந்துருவோம். அதனால தான் பெருமானுடைய பக்தி அறிவு, அறிவு வழியில் போகிறவங்க கூட பரவாயில்ல, பக்தியில் போகிறவங்க இன்னும் உயர்ந்தவன்.
அதன் மூலமாக தான் இந்த மனதை அப்படியே மாற்றி நல்வழிக்கு திருப்ப முடியும். அது செய்யாதவன் வீணாக போயிடுவான். இது வந்து ரொம்ப ரகசியமான வார்த்தை. ஒரு இதெல்லாம் வந்து அந்தந்த உயிரினுடைய அனுபவத்தில் இருக்குது, இப்பயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மனம் போன போக்கிலே போக வேண்டாம் அப்படி சொன்னால் மனசு போகிற போக்கில் பண்ண முடியும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது விருப்பப்படி அப்படியே இதை விருப்பப்படும்படி பண்ணிட்டோம்னா அதை விட சிறப்பு வேறு எதுவுமே கிடையாது. அதுதான் அந்த மனம்தான் ரெண்டுத்துக்கும் பயன்படுது. தீதுக்கும் அதுதான், நல்லதுக்கும் அதுதான். ஏன்னா அதோடு சேர்ந்து இயங்கும் போது தான் இன்னும் சிறப்பான நிலையில் வேகமாக அந்த முக்தி வாசலை அடைய முடியும். உணத்தருவேன் மொய் பவளத்தொடு தரளம் துறையாரும் கடல் தோணிபுரத்து ஈசன். நல்ல செறிந்த பவளமும் முத்துக்களும் அந்த கரையிலே துறையிலே ஒதுங்கக்கூடிய கடல் உடைய தோணிபுரத்தில் இருக்கக்கூடிய ஈசன் எங்கும் நிறைந்தவன். துலங்கும் இளம் பிறையானை, நல்ல பிறை வைத்திருக்கக்கூடிய திருச்சடையில் இருக்கக்கூடிய பெருமானை திருநாமம் எனக்கு ஒரு கால் பேசாதே. நீ வந்து ஒரே ஒரு முறை அவருடைய திருநாமத்தை நீ வந்து சொல்ல. ஓம் நம சிவாயா, சிவாய நம, மகா மந்திரம் அல்லவா, சொல்லேம்பா அப்படி சொல்றாங்க. போர் மிகுந்த வயல் தோணிபுரத்து உறையும் புரிசடையம் கார் மிகுந்த கரை கண்டத்து இறைவனை. போர் மிகுந்தனா போரடித்து அந்த நெல்லையெல்லாம் எடுப்பாங்க அந்த கதிரிலிருந்து. அது வந்து யானை விட்டு போரடித்த பாண்டி நாட்டிலே, இதெல்லாம் பழைய பாடெல்லாம் உருப்படியாக பாடினாங்க. இப்போ எங்கே இருக்குன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு போரடிக்கிறதுன்னு சொன்னால் அந்த நெல் கதிரிலிருந்து நெல்லை நீக்குதல், அதெல்லாம் மாடுகளையும் அதெல்லாம் வச்சு செய்யக்கூடிய ஒரு செயல். அப்படிப்பட்ட மிகுந்த வயல்கள் தோணிபுரத்துறையும் புரிசடையும் கார் மிகுந்த கரை கண்டத்து, அந்த கரிய நிறம் வைத்திருக்கக்கூடிய நஞ்சுண்ட கண்ட பெருமான் இறைவனை வன் கமல தார் மிகுத்த வரை மார்பன். பாருங்க, இந்த வரி ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம படிக்கணும். ஏன்னா வண்ண வளமையான தாமரை மலர்களை மாலையாக வைத்திருக்கக்கூடிய வரை மார்பன், மலை போன்ற மார்புடையவர் யார்? சம்பந்தன். அப்ப திருஞான சம்பந்த பெருமான் நல்ல தாமரை மலர்களால் வைத்த மாலையை அணிந்திருந்தார். இதுதான் சான்று நமக்கு. இது ஒரு சான்று, மிகச்சிறிய சான்று. அது முன்னே வரைமார்பன் அப்படின்னு சொன்னால் மலை போல மார்புடையவர் அர்த்தம். அப்படியே மனம் வந்து அவருக்கு ஒரு விலாசமான மனசு, எல்லாத்துக்கும் நல்லதே நல்லதே சொல்லக்கூடியவர். அதனால்தான் வரைமார்பன். சம்பந்தன் உரை செய்த சீர்மிகுந்த தமிழ் வல்லார். சம்பந்தன் சொன்ன உரை செய்த பாடிய சீர்மிகுந்த பெருமை மிகுந்த இந்த தமிழ் பாடல் பதிகத்தை வல்லமையுடன் பாடுவார். என்ன பண்ணுவாங்க பாருங்க, சிவலோகம் சேர்வாரே. பா, நம்ம அப்பாவுடைய திருவடிக்கே சென்று சேர்வாருன்னு அற்புதமான பதிகத்தை நமக்காக சொல்லி இருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய.